ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிச்சவங்க நம்மகிட்ட பேசாமல் போனால் எப்படி இருப்போம் தெரியுமா? நம்மளுடைய மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அவங்கள வந்து நம்மளால் மறக்கவே முடியாது. இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மகிட்ட பேசாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசு வந்து அலைபாயும். அப்படி இருக்க நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், பேசுன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் கெஞ்சக்கூடாது. தயவு செய்து கெஞ்சக்கூடாது. நீங்கள் அதுக்கு பதில் என்ன பண்ணணும், அவங்கள மறக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆனால் மறக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். கொஞ்சம் மனநிலையும் அதனால் நம்மளுக்கு வந்து பாதிக்கப்படும். இப்போ நம்மளுடைய மனது வந்து ஆழ் மனதில் இருந்தால் அவங்கள வந்து ஆழ் மனதுனா எப்படி சொல்ல, அதாவது கான்சியஸ் மைண்டு சப்கான்சியஸ் மைண்டு இருக்கும். கான்சியஸ் மைண்டுனா நனவு நிலை, சப்கான்சியஸ் மைண்டுனா ஆழ் மனது பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து நம்ம கான்சியஸ் கான்சியஸ் மைண்டுனா நனவு நிலை, அதாவது இப்போ உள்ள அந்த இது அவங்கள வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காது. ஆனால் நம்மளுக்கு ஏதாவது துரோகம் ஏதாவது கெட்டது செஞ்சுருப்பாங்க. அப்படி செஞ்சிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு அவங்கள என்ன செஞ்சிருவோம், உடனே மறந்துடுவோம். அதே இது நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளுக்கு துரோகம் செஞ்சாலோ இல்லை கெடுதல் செஞ்சாலோ உடனே மறக்க மாட்டோம். ஏன்னா அது வந்து எங்கே போய் ஸ்டோர் ஆகும்னா சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். அதனால் அவங்கள எளிதாக நம்மளுக்கு என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. ஆனால் நம்ம அப்படி பண்ணிட்டு போகிற சமயத்தில் நம்ம அவங்கள கண்டிப்பாக மறந்தே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே நெகட்டிவான எண்ணங்களை வந்து பேசக்கூடாது. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டு அப்படின்னு தான் நினைக்கணும். ஏன்னா அவங்க வந்து உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு தான் உதறி தள்ளி போயிருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அப்படி இருக்க சமயத்தில் நீங்கள் ஏன் அவங்கள பற்றியே நினச்சிட்டு இருங்க, நினைக்காதுங்க, சரியா? அப்படி நினைக்காம அவங்கள அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுலேயும் நீங்கள் நினைக்கக்கூடாது. எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மறையாக யோசிங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே நன்மையாக நடக்கும். நீங்கள் அவங்கள விட்டு மறந்து அடுத்த செயலில் வந்து நீங்கள் வந்து ஆர்வத்தை வந்து திணிக்க முடியும். அப்படி இல்லாமல் அவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி வரும். மனதளவில் நீங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. ஸோ அப்போனா நம்ம வந்து நம்மளை நல்லா வச்சுக்கிடணும் அப்படின்னா, இவங்க ஒருத்தங்க நம்மளை இப்படி துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இல்லை நம்மளுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள பற்றி தயவு செய்து நினைக்காதுங்க. அதுக்கு பதிலாக அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மறை எண்ண எண்ணத்தோட யோசிச்சு பாருங்க, நினச்சி பாருங்க. அது வந்து சப்கான்சியஸ் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகும். உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். அப்போ அவங்கள நீங்கள் வந்து டக்குன்னு மெல்ல மெல்ல என்ன செய்வீங்க, மறக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி மறக்க ஆரம்பித்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அடுத்த செயல்களில் நீங்கள் வேறு ஏதாவது வேலையோ இல்லை படிப்போ எதுலேயோ நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்வத்தை வந்து முழுசாக செலுத்த முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நெகட்டிவாக நினைக்காம பாசிட்டிவாக நினச்சி அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு உங்களை ஏமாற்றிட்டு போன மாதிரி அவங்களுக்கு அதே மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அவங்க யோசிப்பாங்க. அப்படி யோசிச்சுட்டு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்தாங்கன்னா அவங்கள ஏற்றுக்கிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவங்கள நினச்சி என்ன செய்யாதுங்க, ஒரி பண்ணாதீங்க, சரியா? அவங்க போனது போயிட்டாங்க, அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட வேலையை வந்து என்ன செஞ்சுக்கிடுங்க, கவனத்தை செலுத்துங்க. அப்படி செலுத்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம், அடுத்தவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியில் வர உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் சொன்னது புரிஞ்சுதா? அதாவது ஒரே வரிசையில், அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நீங்கள் வந்து நெகட்டிவாக நினைக்காம பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள். அப்போ தான் அந்த ஆழ் மனதில் வந்து அது வந்து நல்லா ஸ்டோர் ஆகி அவங்க போனால் என்ன, நம்மளுக்கு இன்னொரு இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நிறைய உறவுகள் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நீங்கள் அந்த இதுலேருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.